வணக்கம். இந்த வீடியோவில் G S T R nine A composite taxpayers file பண்ணக்கூடிய annual return G S T R nine A பற்றி விவரமாக பார்க்கலாம். முதல்ல G S T R nine ஏனுடைய structure பார்த்திங்கன்னா பார்ட் ஒன் பேசிக் டீட்டெயில்ஸை விவரிக்குது. இது எல்லாமே ப்ரீ பாப்புலேட் பண்ணிவிடும் சிஸ்டமே, அதனால் இது பெரிய கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பார்ட் டூ இதில் வந்து outward and inward supplies made during the financial இயரை கேட்குறாங்க. இதில் குறிப்பாக டேபிள் சிக்ஸ் வந்து அவுட்வேர்ட் சப்ளைஸை பற்றியும், டேபிள் செவன் இன்வர்ட் சப்ளைஸ் அதில் டேக்ஸ் வந்து ஆர்சிஎம் மூலியமாக டிஸ்சார்ஜ் பண்ணுற அந்த விவரங்களை சேகரிக்க சேகரிக்கக்கூடியது. டேபிள் எயிட் வந்து மற்ற ஆர்சிஎம் உட்படுத்தப்படாத இன்வர்ட் சப்ளைஸ், ஃபார்வர்ட் சார்ஜில் சப்ளையர் உங்களுக்கு என்ன சப்ளை பண்ணுறாரோ அந்த விவரங்களை இங்கே காண்பிக்க வேணும்னு சொல்கிறது. பார்ட்டு த்ரீ இது வந்து வரி சம்பந்தமான டேபிள் நைனில் வரி அந்த வருஷத்துக்கு என்னென்னலாம் பே பண்ணீங்களோ ஜிஎஸ்டிஆர் நைன் மூ ஜிஎஸ்டிஆர் ஃபோர் மூலயமா என்ன பே பண்ணீங்களோ அது மொத்தம் வந்து இங்கே ப்ரீ பாப்புலேட் ஆகிடும். இப்போது இந்த எல்லா பாக்ஸும் வட்டமிட்ட எல்லா பாக்ஸுமே விவரங்கள் அந்த ஃபினான்ஷியல் இயரில் கொடுக்கப்பட்ட விவரங்கள் தான் பண்ணும். அதாவது for seventeen eighteen declared till March eighteen அந்த விவரங்கள் மாத்திரமே இங்கே சேகரிக்கப்பட வேண்டும். பகுதி நாலில் ஃபினான்ஷியல் இயர் செவன்டீன் எயிட்டீனுக்கு ஃபாலோயிங் ஃபினான்ஷியல் இயர் ஆனால் எயிட்டீன் நைன்டீனில் டிக்ளேர் பண்ண டீட்டெயில்ஸை காண்பிக்கப்படக்கூடிய டேபிள்ஸ். டேபிள் பத்துலேருந்து பதிமூணு வந்து அமெண்ட்மெண்ட் மூலியமாகவோ இல்லை டெபிட் நோட் கிரெடிட் நோட் மூலியமாகவோ ஒரு வரி அதிகமாக செலுத்த நேருதோ இல்லை வரி வந்து குறைவாகுதோ அந்த விவரங்களை சேகரிக்கக்கூடிய டேபிள்ஸ் ஆகும். இப்போது டேபிள் டென்னுலேருந்து பதிமூணு வரையும் வரி வந்து டிஃபரென்ஷியலாக டேக்ஸ் ஜாஸ்தி பே பண்ணோம் அப்படின்னா டேபிள் பதினாலு மூலியமாக அதை காமிப்போம். பகுதி நாலில் கடைசி ப பகுதி இது அஞ்சில் இதில் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் பதினஞ்சு டிமாண்ட் அண்ட் ரீஃபண்ட்ஸ், இது very similar to G S T R nine, இதில் எதுவும் கட்டமைப்பு எதுவுமே மாறலை. டேபிள் பதினாறு details of credit reversed and avail, இதில் ஒரு சில சினாரியோ சொல்லியிருக்காங்க, அந்த டேபிள் பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து லேட் ஃபீஸ். அப்புறம் கடைசியாக இதுதான் வந்து structure of G S T R nine. இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். நீங்கள் annual return அப்படின்னு டேஷ்போர்டில் கிளிக் பண்ணி போனோடனே financial year seventeen eighteen select பண்ணணும். எதுக்காக சொல்கிறேன்னா இப்போ ஏப்ரல் ஒன்றாம் தேதி பிறந்துருச்சு, ஃபினான்ஷியல் எயிட்டீன் நைன்டீனும் இப்போ விசிபிளாக இருக்குது. அதனால் கரெக்டாக செவன்டீன் நைன்டீனை செலக்ட் பண்ணுங்கள்.
அதே போல் நீங்கள் அந்த வருடம் பூரா காம்போசிட் டேக்ஸ் பேயராக இல்லை, அதாவது ரெகுலராக இருந்து அப்புறம் சுவிட்ச் அவுட் ஆகி காம்போசிட் டேக்ஸ் பேயராக இருக்கலாம். இல்லை காம்போசிட் டேக்ஸ் டேக்ஸ் பேயர் ஆகி நீங்கள் காம்போசிட் டேக்ஸ் பேயர்லேருந்து சுவிட்ச் அவுட் ஆகி ரெகுலர் பிளேயராக சுவிட்ச் இன் ஆகிருக்கலாம். இது மாதிரி தருணங்களில் G S T R nine and nine A ரெண்டுமே வந்து ஃபைல் பண்ணக்கூடிய சூழ்நிலை எழுது. இப்போ நான் எடுத்த ஒரு எக்ஸாம்பிளில் அது மாதிரி ஒரு கேஸ் தான். அவங்க வந்து ரெகுலர் டேக்ஸ் பேயராக முதல்ல பதிவு பண்ணி அப்புறமா வந்து காம்போசிட் டேக்ஸ் பேயராக சுவிட்ச் அவுட் ஆனாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு பகுதிக்கு ஜிஎஸ்டிஆர் நைனும் இன்னொரு பகுதிக்கு ஃபினான்ஷியல் இயர் செவன்டீன் எயிட்டீனில் இன்னொரு பகுதிக்கு ஜிஎஸ்டிஆர் நைன் ஏமும் ஃபைல் பண்ணணும். அவங்க டேஷ்போர்டில் ரெண்டுமே காமிக்கும். அதனுடைய எக்ஸாம்பிள் தான் அது. அதே போல் இவங்க எந்த பீரியடுக்கு ஜிஎஸ்டிஆர் நைன் ஏ ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்றது இந்த ரோ ஃபோரில் காண்பிக்கும். இது வந்து ரெலவெண்ட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி சுவிட்ச் அண்ட் சுவிட்ச் அவுட், ரெகுலர்லேருந்து காம்போசிட்டோ காம்போசிட்லேருந்து ரெகுலராக மாறக்கூடிய அவங்களுக்கு தான் வந்து இந்த பீரியட் வந்து ரெலவெண்ட். எந்த பீரியடுக்கு ஜிஎஸ்டிஆர் நைன் ஏ ஃபைல் பண்ணுறன்றது ரெலவெண்ட். மத் மற்றபடி இது வந்து ஆட்டோ பாப்புலேட் தான் ஆகுது. ஒரு தடவை நீங்கள் சரி பார்த்துக்கிட்டா வண்டி போதும். அடுத்தபடியாக aggregate turnover of previous financial year. நிறைய பேருக்கு எழக்கூடிய கேள்வி என்ன, ப்ரீவியஸ் ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னா செவன்டீன் எயிட்டீன் நினச்சிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஃபினான்ஷியல் இயர் எயிட்டீன் நைன்டீன் தாண்டி இப்போ நைன்டீன் டுவெண்ட்டியே போயிட்டோம். இது ப்ரீவியஸ் ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு சொன்னால் இந்த G S T R nine A financial year seventeen எயிட்டீனுக்கு நம்ம ஃபைல் பண்ணுறோம். அதனுடைய ப்ரீவியஸ் ஃபினான்ஷியல் இயர்னா சிக்ஸ்டீன் செவன்டீன் தான். ஏப்ரல் சிக்ஸ்டீன்லேருந்து மார்ச் மார்ச் செவன்டீன் வரையும் இருக்கக்கூடியது தான். ஏப்ரல் செவன்டீன் ஜூன் செவன்டீனில் அதில் சேர்க்கக்கூடாது. இது இன்னொரு அடிப்படையாக எழக்கூடிய கேள்வி என்ன, அப்போ ஜிஎஸ்டிஆர் ரிஜிம் முன்னாடி அப்படின்னா அப்போ first quarter of seventeen eighteen அதையும் சேர்க்கணுமா? அதெல்லாம் கிடையாது. கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது strictly April sixteen to March seventeen தான். டேபிள் சிக்ஸ் அவுட்வர்ட் சப்ளைஸை பற்றி பேசுகிறது. இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இது எல்லாமே ப்ரீ பாப்புலேட்டாக இருக்கும். உங்கள் ஜிஎஸ்டிஆர் ஃபோரின் அடிப்படையில் எல்லாமே ப்ரீ பாப்புலேட்டாக இருக்கும். இதில் ஏதாவது மாற்றுறீங்க, மாற்றும் போது plus or minus twenty percent ஆகுதுன்னா அதெல்லாம் வந்து கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட்டோட அட்டென்ஷனுக்கு போகும், நோட்டீஸ் எதிர்பார்க்கலாம். அது திருத்தக்கூடாதுன்னு கிடையாது. ஜெனுவன் வேலிட் ரீசன்ஸோடு வச்சு திருத்துங்கன்னா நாளைக்கு ஏதாவது நோட்டீஸ் வந்தாலும் ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முடியும். இப்போ இந்த டேபிளில் அவுட்வர்ட் சப்ளைஸ், அதாவது ஜிஎஸ்டிஆர் ஃபோரில் table six and seven, six வந்து அவுட்வர்ட் சப்ளையும் செவன் வந்து அமெண்ட்மெண்ட்ஸ் பற்றியும் குறிப்பிடுது. அதன் அடிப்படையில் இதை ஃபில் அவுட் பண்ணலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போது டெபிட் நோட் கிரெடிட் நோட்ஸ் கொடுத்ததோ, அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணதோ, இல்லை அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம் இன்னும் நம்ம இன்னும் இன்வாய்ஸ் கொடுக்கல, இந்த எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து சேர்த்து அக்ரிகேட் பண்ணி காண்பிக்கணும். இப்போ அமெண்ட்மெண்ட்னு சொல்லும்போது amendment for the financial year seventeen eighteen done also during the same financial year, அதை ஒண்டி தான் காமிக்கணும். ஃபாலோயிங் ஃபினான்ஷியல் இயர் எயிட்டீன் நைன்டீனில் காமிச்சு அந்த அமெண்ட்மெண்ட்ஸை வந்து இதில் சேர்க்கக்கூடாது. அது ஒண்டி தான் கவனிக்க வேண்டியது. மற்றபடி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் டேபிள் தான்.
டேபிள் செவனில் இன்வர்ட் சப்ளைஸ் பற்றி காமிக்கிறோம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த இன்வர்ட் சப்ளைஸில் டேக்ஸை ஆர்சிஎம் பேசிஸில், ரிவர்ஸ் சார்ஜ் பேசிஸில் கட்டியிருக்கணும். அதனுடைய தான் காமிப்பாங்க. இப்போ இன்வர்டை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, table seven, table eight. Table seven வந்து இன்வர்ட் சார்ஜஸ், அதில் ஆர்சிஎம் முறையில் டேக்ஸை பே பண்ணியிருக்கார் composite taxpayer. இதே டேபிள் எயிட் வந்து ஆர்சிஎம் முறை கிடையாது, சப்ளையரே வரி வசூலிச்சிருப்பார். அதுதான் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இப்போ டேபிள் செவனில் கவனிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல இதில் வந்து நம்ம ஏற்கனவே டேபிள் சிக்ஸ் பார்த்த மாதிரி இங்கே குடு குறிப்பிடக்கூடிய எல்லா வேல்யூ அக்ரிகேட் வேல்யூ ஆஃப் ஒரு இன்வெர்ட் சப்ளைனா அது இன்வெர்ட் சப்ளைனுடைய மதிப்பு என்ன, அதற்கு சம்மந்தமான டெபிட் நோட், கிரெடிட் நோட், அதே மாதிரி அட்வான்சஸ். அட்வான்சஸ்னால் இப்போ வந்து ஆர்சிஎம்ல வந்து நீங்கள் ஒரு இப்போ டேக்ஸ் பே பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் செலுத்தினா கூட அதுக்கும் டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும் இல்லைங்களா? ஸோ அப்படி பார்த்தா debit note, credit note, any amendments அதுக்கு சம்மந்தமான, அதே மாதிரி அட்வான்ஸ் வாங்கி இன்னும் இன்வாய்ஸ் வந்து பெறப்படலை, யார் சப்ளைகிட்டேருந்து பெறப்படலை அப்படின்னா அதில் மற்ற அந்த எல்லா விஷயத்தையும் அக்ரிகேட் பண்ணி தான் இங்கே காமிக்கணும். இதில் அமெண்ட்மெண்ட் சொல்கிறப்போ ஃபினான்ஷியல் இயர் செவன்டீன் எயிட்டீனுக்கு அந்த வருஷத்துக்குள்ளேயே பண்ண அமெண்ட்மெண்ட்ஸ் சொல்லி தான் காமிக்கணும். ஃபாலோயிங் ஃபினான்ஷியல் இயரில் பண்ணால் அதுக்கு செப்பரேட் டேபிள் இருக்குது, அதை கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். இதுதான் மனசில் உள்நிறுத்திக்க வேண்டியது. இதில் முன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து டெபிட் நோட், கிரெடிட் நோட்டோ இல்லை அமெண்ட்மெண்ட்டோ அட்வான்ஸோ இதை பற்றி பேசும்போது இதெல்லாம் ஒரு காமன் பாக்ஸில் தான் ஜிஎஸ்டிஆர் ஃபோரில் போகுது. Table five, five A, five B இதெல்லாம் பார்த்தீங்கன்னா amendment, debit note, credit note, இல்லை டெபிட் நோட் கிரெடிட் நோட் கொடுத்த அமெண்ட்மெண்ட்டு. அதே மாதிரி வந்து டேபிள் எயிட் வந்து அட்வான்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட் அட்வான்ஸ் இதை பற்றியெல்லாம் வந்து சொல்லக்கூடியது. இப்போ இதெல்லாம் காமன் பாக்ஸஸ் தான். ஆனால் table seven of G S T R nine nine ஏவை பார்த்தீங்கன்னா இவங்க பிரிச்சிருக்காங்க நிறைய சினாரியோஸ். இன்வெர்ட் சப்ளைஸ் ஆர்சிஎம்னு ஒரே ஒரு ரோவாக கேட்கல. அதனால் வந்து அப்ராப்ரியேட்டாக ஒவ்வொரு சினாரியோஸுக்கும் டேபிள் ஃபைவ்லேருந்தோ இல்லை டேபிள் எயிட்லேருந்தோ பிரித்து எடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி போடணும். அதுதான் இதில் இந்த இந்த டேபிள் ஃபில்அப் பண்ணக்கூடிய சேலஞ்சு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ வந்து டேபிள் செவன் ஏவை பார்த்தீங்கன்னா இந்த ரோவில் என்ன சொல்கிறது, inward supplies liable to reverse charge receive from registered person. Registered person வந்து வாங்கக்கூடிய இன்வெர்ட் சப்ளைஸ் அதுக்கு வந்து வரி எப்படி செலுத்திருக்கோம், ரிவர்ஸ் சார்ஜ் பேசிஸில் அதை காமிக்கிறோம். இதுக்கு இதுக்கு குறிப்பாக வந்து செக்ஷன் நைன் சப்செக்ஷன் த்ரீ இதில் குறிப்பிட்ட எல்லாமே வந்து நோட்டிஃபைட் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் தான் இப்படி தான் வாங்கியிருப்போம், இங்கே தான் காமிக்கணும். இதில் வந்து ரெஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிஆர் ஃபோரில் table four A four B இருக்குது. ஃபோர் ஏ வந்து சப்ளையர் ஃபார்வர்ட் சார்ஜ் பேசிஸில் நம்மக்கிட்ட வரி வசூலிக்கிறார். ஃபோர் பி வந்து அவர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கார், சப்ளையர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கார். ஃபோர் ஏ ஃபோர் பி ரெண்டுமே சப்ளையர் ரெஜிஸ்டர் தான் பண்ணியிருக்காங்க. ஃபோர் பியில் வந்து அதே ரெஜிஸ்டர்ட் சப்ளையர் நமக்கு விநியோகிக்கக்கூடிய அந்த பொருள் சேவையின் மீது நம்ம வந்து ரிவர்ஸ் சார்ஜில் டேக்ஸ் பே பண்ணணும். அதனால் ஃபோர் பியை ரெஃபர் பண்ணால் உங்களுக்கு நம்பர் இங்கே கிடைக்கும். அதேமாதிரி அதுக்கு கரஸ்பாண்டிங்கான ஃபைவ் அண்ட் எயிட் அதை பார்க்கணும்.
அடுத்தது செவன் பி. செவன் பி என்ன சொல்கிறது? Inward supplies liable to reverse charge from unregistered person. Seven A வந்து registered person, seven B unregistered person. இதில் வந்து other than import of service, ஏன்னா அதை அடுத்த செவன் சியில் பார்க்க போகிறோம். மற்ற எல்லாத்தையும் சேகரிக்கணும். ஜிஎஸ்டிஆர் ஃபோரில் பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபோர் சி டெடிக்கேட்டடாக ஒரு டேபிள் இருக்குது. அந்த அந்த டேபிளில் உள்ள விவரமோ அதுக்கு கரஸ்பாண்டிங்கான five and eight A. Five and eight ஏன்றது என்னது? அமெண்ட்மெண்ட் அண்ட் அட்வான்ஸ் ரிலேட்டட் விவரங்களை அந்த டேபிளில் இருக்கும். அதனால தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒவ்வொரு சினாரியோக்கு ஏற்ற மாதிரி அந்த காமனான அந்த டேபிள் ஃபைவ் எயிட்லேருந்து பிரித்து எடுக்கணும், ஸ்ப்ளிட் பண்ணி அங்கங்கே காண்பிக்கணும் அதை. அது ஒரு முக்கியமான வேலை இதில். கடைசியாக டேபிள் செவன் சியில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிஆர் ஃபோர்லேருந்து ஃபோர் டி அண்ட் ஃபைவ்ல உள்ள விவரங்களை அடிப்படையில் இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அடுத்ததாக டேபிள் எயிட், இது இன்னொரு கேட்டகரி ஆஃப் இன்வர்ட் சப்ளைஸ். இதில் ஃபார்வர்ட் சார்ஜில் தான் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணியிருப்பீங்க. முதல்ல எயிட் ஏ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது? Inward supplies from registered person other than seven A. அப்படின்னா இது ஃபார்வர்ட் சார்ஜில் வாங்கக்கூடிய செவன் ஏல வந்து நம்ம reverse charge four B of G S T R ஃபோர்லேருந்து நம்ம காமிச்சோம். இங்கே வந்து ஃபோர் ஏ ஆஃப் ஜிஎஸ்டிஆர் ஃபோரில் இருக்கிறத இங்கே காமிப்போம். அண்ட் அதுக்கு சம்மந்தமான அமெண்ட்மெண்ட்ஸ் இங்கே. ஸோ அதுதான் வந்து இங்கே பார்க்கணும். அடுத்தது எயிட் பி. எயிட் பியில் கொஞ்சம் ட்ரிக்கி, இம்போர்ட் ஆஃப் கூட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இம்போர்ட் ஆஃப் கூட்ஸ்னால் எங்கேருந்து எடுப்போம்? இம்போர்ட் ஆஃப் கூட்ஸ் வந்து நீங்கள் ஓவர்சீஸ்லேருந்து வாங்கினீங்கன்னா அது அன்ரெஜிஸ்டர்ட் பர்சன்ட்லேருந்து வாங்குற மாதிரி. இதே ஒரு எஸ்இசி யூனிட்லேருந்து பெறப்பட்ட இம்போர்ட் ஆஃப் கூட்ஸ் பார்த்தீங்கன்னா அது ரிஜிஸ்டர்ட் பர்சன்ட்லேருந்து வாங்கினது. அப்போது டேபிள் ஃபோர் ஏலேயும் இம்போர்ட் ஆஃப் கூட்ஸ் இருக்கும். அதாவது எஸ்இசிலேருந்து வாங்கினா டேபிள் ஃபோர் ஏல இருக்கும் ஆஃப் ஜிஎஸ்டிஆர் ஃபோர். நான் அந்த டேபிள் ஃபோர் ஏ ஃபோர்ஸ்ன்னு சொல்லும்போது ஜிஎஸ்டிஆர் ஃபோரை மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. Table four A of G S T R four எஸ்இசிக்கிட்டேருந்து வாங்கின அந்த இம்போர்ட் ஆஃப் கூட்ஸ் இருக்கும். ஃபோர் சி அது பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர்சீஸ் சப்ளைட்டேருந்து வாங்கின அந்த இம்போர்ட்ஸ் இருக்கும். இதை வந்து கரெக்டாக பிரித்து இந்த டேட்டாவை இங்கே போடணும் நீங்கள். டேபிள் நைன் அடிப்படையில் வந்து அந்த வருடம் செலுத்த செலுத்தின எல்லா வரியும் காமிக்கணும். இதெல்லாம் ஆட்டோ பாப்புலேட் ஆகிடும். உங்கள் ஜிஎஸ்டிஆர் ஃபோரின் அடிப்படையில் ஆட்டோ பாப்புலேட் ஆகிடும். ஜஸ்ட் சரி பார்த்துக்கிட்டால் போதும். இதில் வந்து table ten and eleven of G S T R four தான் அதனுடைய கரஸ்பாண்டிங் டேபிள்ஸ். டேபிள் பத்துலேருந்து பதிமூணு வரையும், அதாவது உங்களுடைய அவுட்வேர்ட் அண்ட் இன்வர்ட் சப்ளைஸ் அது சம்பந்தமான அமெண்ட்மெண்ட்ஸோ டெபிட் நோட் கிரெடிட் நோட்டோ இதை இதனால் எழக்கூடிய அதிகபட்ச வரியோ இல்லை வரி குறையுதோ அதை தான் வந்து இந்த டேபிள்ஸ்லாம் காமிக்கிறோம். இப்போ டேபிள் டென் வந்து அவுட்வர்ட் சப்ளைஸ், அது சம்மந்தமான அமெண்ட்மெண்ட்ஸ், அதுக்கு ரிலேட்டட் டெபிட் நோட்ஸ், என்னுடைய ஒட்டுமொத்த இம்பேக்ட் வந்து வரி அதிகமாக செலுத்த நேரம் எடுதுன்னா அது இங்கே காமிக்கணும். டேபிள் நைன் லெவன் வந்து இன்வர்ட் சப்ளைஸ், அது சம்மந்தமான அமெண்ட்மெண்ட் அண்ட் டெபிட் நோட்ஸ், அதனால் வரி அதிகமாக செலுத்த நேரிடுதுன்னா அது இங்கே காமிக்கணும். டேபிள் டுவெல் அண்ட் தேர்ட்டின் வந்து வரி இந்த அமெண்ட்மெண்ட்னாலேயோ இல்லை டெபிட் நோட் கிரெடிட்னாலேயோ கம்மியாகுதுன்னா அதை காமிக்கணும். டேபிள் டுவெல்லை பொறுத்தவரை அவுட்வர்ட் சப்ளைஸ்னுடைய amendment and credit notes, so இதனால் வரி குறையுதுன்னா இங்கே கா காமிக்கணும். டேபிள் பதி ப பதிமூணு பதிமூணில் பார்த்தீங்கன்னா இன்வர்ட் சப்ளைஸ் அதனுடைய அமெண்ட்மெண்ட் அண்ட் கிரெடிட் நோட்ஸ், இதனால் வரி என்ன குறைப்பாகுதோ அதை இங்கே காமிக்கணும். ஜிஎஸ்டிஆர் ஃபோரில் டேபிள் ஃபைவ் அண்ட் டேபிள் செவனை நீங்கள் நோட்டீஸ் பண்ணால் போதும். டேபிள் ஃபைவ் வந்து எல்லா இன்வர்ட் சப்ளைஸுக்கான amendments, debit note, credit notes எல்லாமே அங்கே இருக்கும். டேபிள் செவன் வந்து அவுட்வர்ட் சப்ளை, டேபிள் சிக்ஸ்னுடைய அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும். இது அடிப்படையில் இதை நீங்கள் இதை ஃப்ளோட் பண்ணலாம். கடைசியாக டேபிள் ஃபோர்டீன் முக்கியமாக வந்து இந்த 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 டேபிளில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த அமெண்ட்மெண்ட்டாக சொல்லப்படக்கூடிய எல்லாமே வந்து for the financial year seventeen eighteen. இந்த அமெண்ட்மெண்ட்டில் எப்போ பண்ணுறீங்க? ஃபாலோயிங் ஃபினான்ஷியல் இயரில் பண்ணுறீங்க. ஏப்ரல் பதினெட்டுலேருந்து செப்டம்பர் பதினெட்டுன்னு இந்த ஹெட்டரில் குறிப்பிட்றாங்க. பட் ஆனால் வந்து இப்போது உங்களுக்கு இந்த அமெண்ட்மெண்ட்டினுடைய கால அவகாசம் மார்ச் பத்தொம்பது வரையும் தள்ளி வச்சுருக்கிறதுனால, எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறதுனால நீங்கள் மார்ச் வரையும் உங்களுடைய எல்லா அமெண்ட்மெண்ட்ஸுமே இங்கே காமிக்கலாம். அதே போல் டேபிள் பத்துலேருந்து பதிமூணு ஏற்கனவே பார்த்த அந்த டேபிள்ஸ்னால எழக்கூடிய அதிகபட்ச வரிகள் எதாக இருந்ததுன்னா அது மொத்தம் டிக்ளேர் பண்ணுறீங்க. டேபிள் பதினஞ்சு டேபிள் பதினஞ்சு வந்து நம்ம ஜிஎஸ்டிஆர் நைனில் பார்த்த அதே டேபிளுக்கு சமானமானது தான். இதில் எந்த விவரங்களும் அடிஷ்னலாக நம்ம இங்கே சொல்ல சொல்ல வேண்டிய நிலை கிடையாது. இதில் ஒரே கவனிக்க வேண்டியதுன்னா, ஒரு ரெகுலர் டாக்ஸ் பேயருக்கு ரீஃபண்ட் சினாரியோ நிறைய இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஐடிசி எடுப்பார், வரி வசூலிப்பார், நிறைய விஷயங்கள் இருக்குது. இவங்களுக்கு பொறுத்தவரை வந்து சினாரியோஸ் கம்மி. ஆனால் இந்த டேபிளை ஃபில் அவுட் பண்ணக்கூடிய முறை ஒன்று தான். சினாரியோஸ்னால் என்ன இருக்கும்? எக்ஸஸாக கேஷ் பேலன்ஸ் இருந்தாலோ, இல்லை ஜாஸ்தி டேக்ஸ் பே பண்ணிட்டாலோ, இல்லை ஏதாவது லிட்டிகேஷன்ஸ் இருந்ததுன்னா அதன் அடிப்படையில் எழக்கூடிய ரீஃபண்ட்ஸை இங்கே காண்பித்து அதுக்கு ரீஃபண்ட் பெறக்கூடிய அந்த விஷயங்கள் தான் இங்கே காண்பிக்கிறோம். அப்படியே ஜிஎஸ்டிஆர் நைனில் நம்ம நம்ம ஏற்கனவே இந்த பர்டிகுலர் இந்த டேபிளுக்கு சம்மந்தமாக ஒரு ஒரு காணொலி இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அதை ஃபாலோ பண்ண வேண்டியதுதான். கடைசியாக வந்து டேபிள் சிக்ஸ்டீன், இதில் வந்து ஒரு சில சினாரியோவில் கிரெடிட்டை ரிவர்ஸ் பண்ண நேருது, அவைல் பண்ண நேருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரெகுலர் டேக்ஸ் பேயராக இருக்கவர் வந்து காம்போசிட் டேக்ஸ் பேயராக மாறுறார். அப்போ என்ன ஆகும்? கையிருப்பில் இருக்கக்கூடிய எல்லா ஐடிசியும் ரிவர்ஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு படிவம் ஐடிசி ஜீரோ த்ரீன்னு ஒன்று ஒரு படிவத்தை யூஸ் பண்ணி தான் ரிவர்ஸ் பண்ணுவோம். அதன் அடிப்படையில் அது மாதிரி நடந்திருந்ததுன்னா, ஏன்னா ஏற்கனவே நைன் நைனே வந்து ஒரே ஃபினான்ஷியல் இயர் வரும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்படின்னா அது மாதிரி நடந்திருந்ததுன்னா ஐடி ஜீரோ ஃபோரின் அடிப்படையில் அது எவ்வளோ ரிவர்ஸ் பண்ணுறாங்கன்றது காண்பிக்க வேண்டிய இடம் இது. அதே போல் ஏற்கனவே வந்து காம்போசிட் டேக்ஸ் பேயராக இருக்கார், இப்போ ரெகுலர் பேயராக மாறுறார். அதாவது காம்போசிட் டேக்ஸ் பேயர்லேருந்து ஆப்ட் அவுட் ஆகிறாரு. அப்போது வந்து கிரெடிட் அவைல் பண்ணலாம். என்ன அவைல் பண்ண ஐடிசி ஜீரோ ஃபோன்ற ஒரு படிவு படிவத்து மூலிமா கையிருப்பில் உள்ள ஸ்டாக், அதில் சஃபர் ஆன டேக்ஸ், அதுக்கான கிரெடிட்ஸை எடுத்துக்கலாம் அவர். ஸோ அது மாதிரி எடுத்திருந்தாருன்னா அந்த விவரங்களை இங்கே காண்பிக்கணும். ஸோ இதுதான் வந்து ஜிஎஸ்டிஆர் நைனுடைய மிக சுருக்கமான விளக்கம். டேபிள் பதினேழு வந்து லேட் ஃபீஸு, அதெல்லாம் செல்ஃப் ஆட்டோ பாப்புலேட்டட், அதை இங்கே காண்பிக்கலை. இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறோம். நிறைய பேர்கிட்ட பகிருங்க. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜிஎஸ்டிஆர் நைனாக இருக்கட்டும் நைனாக இருக்கட்டும், பொறுமையாக ஒரு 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 ஃபார்மை ஃபில் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சௌகரியமாகவும் இருக்கும். மேலும் ஒரு காணொலியில் மிகவும் சீக்கிரம் சந்திப்போம். வணக்கம்.